மதுரையில் தனியார் மழலையர் பள்ளியில் உள்ள தண்ணீர் தொட்டியில் விழுந்து 4 வயது சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் பள்ளியின் தாளாளர் உட்பட ஆசிரியர் 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மதிவாணன் நேரலை வழங்க கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், இந்த சோக நிகழ்வு எப்படி நிகழ்ந்தது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், மதுரை KK நகர் பகுதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சொட்டிக்குளம் என்னும் இடத்தில் மழலையர் பயிலக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் என்பது செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளிக்கூடத்தில் நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட அந்த மழலை குழந்தைகள் பயின்று வருவதாக முதற்கட்ட தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையில் பெரும்பாலான பெற்றோர்கள் தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அரசு ஊழியர்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய தாங்கள் தங்களது பெற்றோர்களை பிள்ளைகளை பாதுகாப்பான இடத்தில் வழி அனுப்பி வைப்பதற்கு இந்த பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் மிக சரியாக காலை 9 மணிக்கு திறக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடமானது மதியம் 3 மணி வரை செயல்படும் என்று தெரிய வருகிறது. இங்கே பயிலக்கூடிய குழந்தைகளை பொறுத்தவரையில் சிறிய மழலை குழந்தைகள் என்பது முக்கியமானது. அதனுடைய அடிப்படையில் இந்த பள்ளிக்கூடத்தில் பாதுகாப்பு அம்சங்கள் அனைத்தும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆரம்பத்தில் இந்த பள்ளிக்கூடத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது மிகவும் குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் இந்த பள்ளிக்கூடத்தில் 12 அடி தொட்டி 9 இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தொட்டி முழுவதும் நீர் தொட்டியாக இருந்திருக்கிறது. இதனை அறியாத அந்த குழந்தையானது சில நிமிடங்களுக்கு முன்பாக அந்த குழந்தை இந்த தண்ணீர் தொட்டிக்குள் சென்று விழுந்திருக்கிறது. இருப்பினும் கூட கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழித்து கூட அந்த குழந்தை எங்கே இருக்கிறது என்ற விவரங்கள் அறியாமல் யதார்த்தமாக ஒரு ஆசிரியை முதற்கட்டமாக பார்த்திருக்கிறார். குழந்தை தண்ணீரில் மிதந்திருக்கிறது. உடனடியாக அறிந்து போன ஆசிரியர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கும் தீயணைப்புத் துறையினருக்கும் தகவல் கொடுத்ததனுடைய அடிப்படையில் தீயணைப்புத் துறையினரை பொறுத்தவரையில் விரைந்து வந்து குழந்தைக்கு ஏதேனும் உயிர் இருக்கிறதா என்ற அடிப்படையில் அருகாமையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று முழு பரிசோதனை செய்த பொழுது அந்த குழந்தை என்பது சற்று நிமிடத்திற்கு முன்னால் உயிரிழந்திருக்கிறது என்ற சோக செய்தியானது வெளியாக இருக்கிறது. இருப்பினும் கூட இங்கே இருக்கக்கூடிய தாளாளர்கள் உட்பட மற்ற குழந்தைகளை பாதுகாப்பாக வைப்பதற்கு மட்டுமில்லாது அங்கே இருக்கக்கூடிய அடுத்த பெற்றோர்களுக்கு எந்தவித தகவல்களும் தெரியாமல் இருந்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த குழந்தை இறந்த குழந்தைக்கு மட்டும் காவல்துறையின் சார்பாக தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அந்த பெற்றோர்கள் இங்கே விரைந்து வந்து தங்களது குழந்தையினுடைய பூத உடலை கண்டு அழுத காட்சிகளை எடுத்துரைக்க முடியாத வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு முக்கிய தகவல் என்னவென்று சொன்னால், அந்த குழந்தையினுடைய பெற்றோர்களுக்கு சற்று வயதும் அதிகமாகத்தான் இருக்கிறது. இதுதான் முதல் குழந்தை என தெரிய வருகிறது. அதாவது கால தாமதமாகி பிறந்த குழந்தை என்று முதற்கட்டமாக சொல்லப்படுகிறது. அதே காரணத்தினால் அவர்கள் மனம் உடைந்ததோடு மட்டுமல்லாமல் மயக்க நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மிக சிறிய குழந்தைகளை வைத்து வழிநடத்தக்கூடிய இந்த பள்ளிக்கூடமானது எவ்வாறு இந்த பாதுகாப்பில் மிகப்பெரிய ஒரு கோடிட்ட இடத்தை விட்டிருக்கிறது, ஏன் முறையான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்ற பல்வேறு கேள்விகள் நமக்கு முன்னால் இருந்தாலும் கூட அடுத்தடுத்து இந்த தகவல் என்பது நமது தொலைக்காட்சியின் மூலமாக வெளியிட்டதனுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளில் விரைந்து வந்த பெற்றோர்கள் அனைவரும் தங்களது குழந்தைகளை கட்டி அணைத்து பாதுகாப்போடு அழைத்துச் செல்லக்கூடிய அந்த காட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. தற்சமயம் காவல்துறையினரை பொறுத்தவரையில் விரைந்து நடவடிக்கை எடுத்ததனுடைய அடிப்படையில் கிட்டத்தட்ட 4 ஆசிரியர்களை முதற்கட்டமாக கைது செய்திருக்கின்றனர். அதே போல இந்த பள்ளிக்கூடத்தில் தாளாளராக இருந்து கொண்டிருக்கிற அவரையும் கைது செய்து முழுமையான விசாரணை என்பது மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை மாநகரில் முக்கிய பகுதியில் ஒரு சிறிய மழலை குழந்தை, 4 வயது குழந்தை பலியாக இருக்கிற சம்பவம் என்பது எந்தவித குற்றமும் எந்தவித விவரமும் தெரியாத அறியாத குழந்தை, இந்த குழந்தை பலியாக இருப்பது சம்பவம் என்பது மதுரை மக்களிடையே ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் ஒரு மிகப்பெரிய மனக்களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த ஆசிரியர்கள் உட்பட குழந்தையை அஜாக்கிரதையாக விட்ட தாளாளர் மீது உரிய நடவடிக்கைகளை எடுத்திட வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பதும் எண்ணமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையில் முறையான உரிமம் பெற்று நடத்தப்படுகிறதா என்ற ஆய்வும் மேற்கொண்டு வருகிறார்கள். மதுரை மாநகரை பொறுத்தவரையில் இதுபோன்ற மழலை பள்ளிக்கூடங்கள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே காரணங்களால் இந்த குழந்தைகள் நல வாரியம் மற்றும் இங்கே பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அனைவரும் அனைத்து இடங்களுக்கும் சென்று பாதுகாப்பு ஏற்பாடுகள் அனைத்து பள்ளிக்கூடங்களும் இருக்கிறதா என்ற ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். இனி இதுபோன்ற சம்பவங்கள் இனிமே நடந்துவிடக்கூடாது என்ற கோணத்தில் பொதுமக்கள் கோரிக்கைகளை வைத்து வருகின்றனர். ராம்குமார்.
மதிவாணன், தகவலுக்கு நன்றி.